எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய வளர்பிறை சதுர்த்தி நாளன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், சங்கடங்கள் தீரணும், பணம் மழை போல சேரணும், என்றென்றைக்குமே நல்ல ஒரு கோடீஸ்வர யோகமானது ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான நற்பலன்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருளாக கருதப்படக்கூடிய வசம்பை வைத்து எந்த ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே சதுர்த்தி நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில் சங்கடங்கள் அனைத்துமே தீரும் அப்படிங்கிற ஐதீகமானது இருக்குது. அதுலேயும் வளர்பிறை சதுர்த்தி நாளன்னைக்கு யார் ஒருவர் விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்கிறாங்களோ அவங்க ஒரு வருடம் விரதமிருந்து வழிபாடு செய்ததற்குண்டான முழு பலன்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. முழு முதல் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு உகந்த இந்த திதியான வளர்பிறை சதுர்த்தி நாளன்னைக்கு எந்த மாதிரியான குறிப்பிட்ட விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறத ஒன்றொன்னா தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருவருக்குமே ஆசைகள், கனவுகள் அப்படின்னு சொல்லி நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் அனைத்தையுமே மேற்கொள்வோம். அப்படி நம்மளுடைய ஆசைகள் நியாயமாக இருக்குது, நம்மளுடைய கனவுகள் அனைத்துமே பலித்தமாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒருவர் மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான வழிபாடுகளில் ஒன்று தான் இந்த வளர்பிறை சதுர்த்தி வழிபாடு. காலை நேரத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா வீட்டில் வைத்திருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய திருவுருவப்படத்திற்கோ இல்லை நீங்கள் விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல வாசனையுள்ள மலர்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதுலேயும் இது நமக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி அப்படிங்கிறதால இது வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த வர சதுர்த்தி நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தாராளமாக காலை நேரத்தில் விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உடல் உபாதைகள் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு சில மருந்து மாத்திரைகள் வேலை வேலைக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க விரதத்தை தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கிட்டு வழிபாடுகளில் மட்டுமே நீங்கள் கவனத்தை செலுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய சதுர்த்தி அப்படிங்கிறதால விநாயகர் பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று கட்டாயம் நீங்கள் பதினோரு முறை வலம் வருவது அப்படிங்கிறத செய்யணும். எருக்கம்பூ, அருகம்புல் இதை நீங்கள் மாலையாக கட்டி தொடுத்து விநாயகர் பெருமானுக்கு சாற்றுவது அப்படிங்கிறத செய்திருங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு விநாயகர் பெருமானுக்கு உகந்தவை அப்படின்னு சொல்லி பார்த்தா அவல் பொறி, சர்க்கரை, பால், பழம், கொழுக்கட்டை, சுண்டல், கொய்யா, பேரிக்காய், மோதகம் இப்படி எது வேணாலுமே நீங்கள் வைத்து வழிபாடு செய்து கோவிலுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சிந்தனை முழுவதுமே இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விநாயகர் பெருமானுடைய நினைவாக இருந்து அவருக்கு உகந்த விநாயகர் அகவல், விநாயகர் போற்றிகள், விநாயகர் மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள் இது அனைத்தையுமே படிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. முழுமையான இறை பக்தியோடு நல்ல இறை சிந்தனையோடும் எல்லா வேலைகளையுமே நம்ம செய்வது அப்படிங்கிறத செய்துக்கிட்டு வீண் பேச்சுகளை தவிர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நாளன்னைக்கு மௌன விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மௌன விரதத்தை நாள் முழுக்க கடைபிடிக்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லைங்க. குறிப்பிட்டு நான் சொல்லக்கூடிய நேரத்தில் மௌன விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மௌன விரதம் அப்படின்னு சொல்லும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான இயக்கங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு செயலும் கூட. பேச்சு, எண்ணம், செயல் இவற்றை நிறுத்தி மனதை இறை சிந்தனையில் செலுத்தக்கூடிய இந்த குறிப்பிட்ட விரதத்தை தான் மௌன விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
எந்த நேரத்தில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ஒரு மணி நேரம் மதியம் ஒன்று டு ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரஹோரி நேரத்தில் நீங்கள் மௌன விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் குறிப்பிட்டு இந்த நேரத்தை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த சதுர்த்தி திதி தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மே இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் பதினொன்று பதினெட்டுக்கு தொடங்கி மே முப்பதாம் தேதி இரவு ஒன்பது இருபத்தி மூணு வரைக்கும் நீடித்திருக்கு. இந்த குறிப்பிட்ட ஒன்று டு ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் பார்த்தா சுக்கிரஹோரை நேரம். அந்த நேரத்தில் உங்களால் மௌன விரதம் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக இருந்து உங்களுடைய சிந்தனையை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து என்ன உங்களுக்கு தேவை இருக்கோ, எதை நீங்கள் மன்றாடி இறைவன் கிட்ட கேட்குறீங்களோ அதை நீங்கள் முன்னிலைப்படுத்தி அது நடந்தே தீரணும் அப்படிங்கிற அந்த ஆசையோட விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சரி, இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நான் அன்னைக்கு நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்ன மாதிரி வசம்பை வைத்து எந்த குறித்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும், இந்த பரிகாரத்தை கடைபிடிக்கும் பொழுது நம்ம பின்பற்ற வேண்டியவைகள் என்ன அப்படிங்கிறத ஒன்றொன்னா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வசம்பை வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, அது நம்ம மாலை ஆறு மணிக்கு முன்னாடி விஷ்ணு முகூர்த்தத்துக்கு முன்னாடி செய்து முடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி அந்த விதத்தில் நீங்கள் காலை அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி சாதாரணமாக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்தையுமே செய்திடலாம். கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து அந்த ஒரு மணி நேரம் மௌன விரதத்தை கடைபிடித்து அதுக்கப்புறம் கூட இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இப்படி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு வசம்பு தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டோம் இல்லைங்களா. இது கூடவே நமக்கு வேறு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் விட்ட அகல் தீபமாக இருக்கலாம், இல்லை நெய் விட்ட வெள்ளி விளக்காக இருக்கலாம். எது நீங்கள் ஏற்றிருந்தாலும் சரி, அதில் நெய் விட்ட தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது சுக்கிர பகவானுக்கு உகந்த உலோகமாக கருதப்படக்கூடிய வெள்ளியில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்வாங்க. ஒரு சிலர் சாதாரணமாக அகல் தீபத்தில் ஏற்றுவது அப்படின்னாலும் செய்வாங்க. எப்படி செய்தாலும் சரி, ஏற்றக்கூடிய தீபத்தில் நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத மட்டும் செய்துக்கோங்க. ஏன்னா இது வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய சதுர்த்தி அப்படிங்கிறதால, இந்த வெள்ளிக்கிழமை நாள் மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால அவருக்கு உகந்த நெய் தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இது கூடவே நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய வசம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த வசம்பை நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அதுக்கு மேலே நெய்யை தடவிட்டு நீங்கள் ஏற்றிய தீபத்துக்கு முன்பாக காட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம வசம்பை அந்த தீபத்துக்கு முன்னாடி காட்டும் பொழுது அந்த தீபத்துலேயும் சரி அந்த வசம்பும் சரி நல்லா சேர்ந்து எரியும். அப்படி அந்த எரிந்து உங்களுக்கு கருநிறமாக மாறக்கூடிய சமயத்தில் அதை எடுத்துட்டு அதை நல்லா ஆற வைப்பது அப்படிங்கிறது செய்திடணும். இது ஆறக்கூடிய சமயத்திலே நீங்கள் ஒரு வெள்ளை காகிதம் எடுத்துக்கோங்க. சுற்றி மஞ்சளால் நீங்கள் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். மஞ்சளில் பன்னீர் குழைத்து பொட்டிடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக மஞ்சள் பொட்டிடுவது அப்படிங்கிறது செய்திருங்க. வெள்ளை காகிதம் எடுத்ததுக்கப்புறமா நமக்கு ஓரளவுக்கு ஆறுனதுமே அந்த துகள்கள் இருக்கு இல்லைங்களா, கருப்பு நிற துகள்கள் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் ஒரு தட்டில் மாற்றிட்டு அது கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்து உங்களுடைய வலதுகை மோதிர விரலில் தொட்டு பணம் பெருகணும், இல்லை தங்கம் சம்மந்தப்பட்ட தடைகள் விலகணும், எது உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும் அந்த குறிப்பிட்ட நீங்கள் பிரச்சனையை எழுதுவது அப்படிங்கிறத செய்யணும். எழுதும் பொழுது நல்ல நேர்மறையான வார்த்தைகளை போட்டு நீங்கள் எழுதணும். இப்போ பணம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, பண தேவை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பணம் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதலாம். இப்போ கடன் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடன் தீர்வதற்குண்டான பணவரவு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி எழுதலாம். இப்போ தங்க நகைகள் எல்லாமே அடகுக்கு போயிடுச்சு, அப்போ அந்த அடகு நகைகளை மீட்கணும் அப்படின்னு சொன்னால் அடகு நகையை மீட்பதற்குண்டான பணவரவு வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதலாம். இல்லை தங்கம் சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தங்கம் சேர வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய தேவை எதுவோ அதற்கேற்றாற் போல் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் மோதிர விரல் கொண்டு எழுதுவது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி எழுதின அந்த காகிதத்தை ஒரு பூஜைக்குண்டான தட்டுக்கு மேலே வச்சுட்டு அதில் நீங்கள் அன்றைய தினம் சுவாமி படங்களுக்காக போட்ட பூக்கள் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒன்று ரெண்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துட்டு இந்த காகிதத்தை அப்படியே நீங்கள் அந்த தட்டோடு சேர்த்து வீட்டு பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நீங்கள் செய்து முடிச்சதுக்கப்புறமா மாலை நேரமான விஷ்ணு முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும் இல்லைங்களா, அப்படி விளக்கேற்றக்கூடிய சமயத்துக்கு முன்பாக இந்த காகிதத்தை நீங்கள் நாலாக மடித்து நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பிள்ளையாருடைய திருவுருவ படத்திற்கு பின்னாடி வைப்பது அப்படிங்கிறத செய்திடலாம். இல்லை மகாலட்சுமி தாயாருடைய பாதங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு இடத்துல அப்படியே இருக்கட்டும். மாலை நேரத்தில் ஏற்றக்கூடிய உப்பு தீபம் இது அனைத்து விஷயங்களையுமே நீங்கள் செய்துட்டு ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வீட்டில் தூப தீப ஆராதனை காட்டும் பொழுது இந்த குறிப்பிட்ட வர சதுர்த்தி நாளின் பொழுது எப்படி இந்த வழிபாட்டை மேற்கொண்டீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிறத யோசித்து வழிபாடு மேற்கொண்டீங்களோ அதே முனைப்போடு தொடர்ந்து நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த முழுமுதற் கடவுளாம் பிள்ளையாருக்கு உகந்த நாளன்னைக்கு நம்ம செய்ய தொடங்கி தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வீட்டு பூஜை அறையில் தூபதீப ஆராதனை காண்பித்து அதே நினைவாக இருந்து அந்த குறிக்கோள் நிறைவேறணுங்கிற அந்த ஆசையோடு வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் கட்டாயமாக நமக்கு நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளாகவே நல்ல திருப்பங்கள் நம்மளை நாடி வரும். நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே நீங்கள் எழுதி வைத்த கோரிக்கை நிறைவேறிடுச்சு, ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லும் பொழுது நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த காகிதத்தை எடுத்துக்கிட்டு உங்களால் எந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை சேர்த்து வைத்து கோவில் உண்டியல்ல, விநாயகர் பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆலய கோவில் உண்டியல்ல சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் அனைவருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரம். அதனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வழிபாடு மேற்கொண்டாலே போதும், நிச்சயமாக நல்ல நல்ல மாற்றங்கள் நம்மளை நாடி வரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய வளர்பிறை சதுர்த்தி நாளின் பொழுது எந்த குறிப்பிட்ட விரத முறையை நம்ம கடைபிடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் பணவரவிற்கு ஆதார சக்தியை விளங்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பொருளான வசம்பை வைத்து எந்த மாதிரியான பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.